மக்களுடைய குழப்பத்தை கவர்னர் தான் ஏற்படுத்துறாரு. கவர்னருக்கு எதிரான ஒரு தமிழ் தமிழ்நாடு மீட்பு போராட்டம் தான் நடத்திட்டு இருக்கோம் அப்படின்றாரு.
ஆனா இந்தியா முழுவதும் நீங்க பாருங்க, எதிர்க்கட்சியாக இருந்தாலும் கூட எப்படி மத்திய அரசை பயன்படுத்தி அந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு மத்திய அரசை அருகில் வைத்துக் கொள்ள வேண்டும் தான் எல்லாமே பார்க்கறாங்க. ஆனா தமிழகத்துல மட்டும்தான் மத்திய அரசை எதிரியாக கருதி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பேசக்கூடிய பேச்சுக்கள். ராமநாதபுரம் போறாங்க, மீனவ நண்பர்களை சந்திக்கிறாங்க, சம்பந்தமே இல்லாம அவர்கள் செய்த தப்பை மறைப்பதற்காக கச்சத்தீவை பத்தி பேசுறாங்க. ஆரோக்கியமாக எந்த விஷயத்தையும் இதுவரை பேசாம எல்லாத்தையும் மத்திய அரசு மேல தூண்டி விடுறாங்க. ஆளுநர் அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் சரிதான். தமிழ்நாட்டை தமிழ்நாடு யாருக்கு எதிராக போராடும்னு கேட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு அவங்க போராடி ஆளுநரை மாத்த முடியுமா? இல்ல ஆளுநர் என்கின்ற ஒரு பொறுப்பை இல்லாம செய்துவிட முடியுமா? முடியாதுங்கண்ணா. அதனால திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை மக்களை வேண்டுமென்றே தூண்டிவிட்டு மக்களிடம் ஒரு போராட்ட மனநிலையை தேவையில்லாம உருவாக்குறாங்க. இது வந்து ஒரு ஆளும் கட்சி செய்ய வேண்டிய வேலையே இல்லை. ஆளும் கட்சி எல்லாவற்றையும் அனுசரிச்சு தான் போகணும். அதனால் கவர் கவர்னர் அதன் அடிப்படையில் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதனால முதலமைச்சர் அவர்கள் மறுபடியும் கவர்னர் மீது கேட்கிறாங்க. இது நான் இது நம்மளுடைய நாட்டுக்கு நல்லதில்லை. தொடர்ந்து ஒரு முதலமைச்சர் கவர்னரை தொடர்ந்து சீண்டி கொண்டிருப்பது தமிழகத்திற்கு நல்லதல்ல என்பதும் எங்களுடைய கருத்து.